வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். தேசிய மய வங்கிகளில் 8167 பேர் வாங்கிய 76,600 கோடி ரூபாய் கடன் திருப்பி அளிக்கப்படவில்லை, இவர்கள் கடனை செலுத்தக்கூடிய திறன் படைத்தவர்கள் என்று நேற்று மாநிலங்களவையில் நிதியமைச்சர் அறிவித்திருக்கிறார். இந்த கடனை வசூலிக்காத தேசியமய வங்கிகள் ஒடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு வழங்கிய கல்விக் கடனை வசூலிப்பதற்கு கார்ப்பரேட் நிறுவனங்களை வைத்து மிரட்டி கொண்டு இருக்கிறது. லெனின் என்கின்ற மதுரையைச் சேர்ந்த பொறியியல் பட்டதாரி மாணவர் கல்விக்காக வாங்கிய கடனை திருப்பி செலுத்தவில்லை என்பதற்காக ரிலையன்ஸ் நிறுவனம் மிரட்டியது. அதன் காரணமாக அவர் தற்கொலை செய்து இறந்துவிட்டார். திருப்பூரை சார்ந்த ஒடுக்கப்பட்ட மாணவர் சரவணன், அவர் மருத்துவ படிப்பை முடித்துவிட்டு மேல் பட்ட படிப்புக்காக டெல்லியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தேர்வு செய்யப்பட்டார். தமிழகத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்ட ஒரே மாணவர் இவர்தான். தேர்வு செய்து டெல்லிக்கு சென்றவுடன் அவர் விஷ ஊசி போட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்று செய்திகள் வந்தன. ஆனால் அவர் தற்கொலை செய்து கொள்ளவில்லை, கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று மருத்துவ பரிசோதனை அறிக்கைகள் இப்போது வந்திருக்கிறது. இந்த மாணவர் பெற்ற இடத்தை இவரை தீர்த்து கட்டிவிட்டால் வேறு ஒரு மாணவருக்கு அதை அளித்து விடலாம் என்கின்ற ஒரு சதி இதிலே அடங்கி இருக்கிறது. அதேபோல் IAS தேர்வில் எழுதி தேர்ச்சி பெற்று பதவிக்கான நியமனங்களை பெறுகின்ற நேரத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த 6 மாணவர்கள் கிரிமிலேயர் என்ற அடிப்படையில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு விட்டார்கள். இப்படி ஆளும் பார்ப்பன அதிகார வர்க்கம் தமிழகத்தில் ஒடுக்கப்பட்ட மாணவர்களின் உயர் கல்விக்கு தொடர்ச்சியாக முட்டுக்கட்டை போட்டு வருவதை கவலையுடன் நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.